இன்று இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று போற்றப்படும் விக்ரம் சாராபாய் அவர்களின் பிறந்த நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் பன்னிரண்டு அன்று அகமதாபாத்தில் ஒரு செல்வச் செழிப்பு மிக்க குடும்பத்தில் பிறந்தவர். அவர் எண்ணியிருந்தால் ஒரு தொழிலதிபராக உருவாகியிருக்கலாம். ஆனால் அவரது நாட்டம் எல்லாம் கணிதத்திலும் இயற்பியலிலும் தான் இருந்தது. பள்ளி மாணவர்களுக்கு அறிவியல் ஆர்வத்தை ஏற்படுத்த அகமதாபாத்தில் விக்ரம் சாராபாய் கம்யூனிட்டி அறிவியல் மையத்தை நிறுவினார். இந்திய தேசிய விண்வெளி ஆராய்ச்சிகளுக்கான குழு பேரவை தொடங்கப்பட்ட போது அதன் தலைவராக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இதற்கு மாற்றாக இந்திய விண்வெளி ஆய்வு மையம், அதாவது இஸ்ரோ தொடங்கப்பட்டது. இந்தியாவில் முதன் முதலாக ராக்கெட்டை வடிவமைத்து அதை சோதிப்பதற்கான திட்டங்களை வகுத்தார். இந்தியாவின் முதல் செயற்கைக்கோளான ஆரியப்பட்டாவின் விண்ணேவுதலுக்கு முழு முதல் காரணமானவர் விக்ரம் சாராபாய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ரஷ்யா முதல் செயற்கைக்கோளை ஏவிய போது உடனே இந்தியாவும் ஒரு செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தும் என்று அறிவித்தார் விக்ரம் சாராபாய். சொன்னபடியே செய்தும் காட்டினார். சேட்டிலைட் இல்லாத வாழ்க்கையை நம்மால் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாதபடி இத்துறையில் இந்தியா அசாதாரண வளர்ச்சியடைந்ததற்கு காரணம் அவர்தான். அணுசக்தி அறிவியலின் தந்தையான ஹோமி பாபாவின் மறைவுக்கு பிறகு அணு ஆராய்ச்சிகளிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். அணு ஆயுதத்தை காட்டிலும் அணு மின்சாரம்தான் முக்கியம் என்று புதிய வளர்ச்சி பாதையை வகுத்தார் அவர். எஸ்ஐடிஏ எனப்படும் செயற்கைக்கோள் உதவியுடன் தொலைக்காட்சியில் பயிற்றுவிக்கும் முயற்சி மூலம் இரண்டாயிரத்தி நானூறு இந்திய கிராமங்களில் உள்ள ஐம்பது லட்சம் மக்களுக்கு கல்வியை எடுத்துச் செல்ல உதவினார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தை விரிவாக்கினார். அப்துல் கலாம் அவர்களின் குருவும் இவர்தான். அந்த மாமனிதரின் பிறந்த நாள் இன்று.